வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மோடி அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று ஒரு நிகழ்ச்சியில அண்ணாமலை கலந்து ஸ்பீச் கொடுத்திருக்காருங்க. அண்ணாமலையுடைய the best ஸ்பீச்னா அதை டெஃபினட்டா சொல்லலாம். மோடி அவர்கள் இந்த நாட்டுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத எவ்வளவு பிரில்லியண்டா பேசியிருக்காரு தெரியுமா? நார்மலா ஒரு படம் பார்க்குறோம்னா அங்கங்கே கூஸ் பம்ப்ஸ் சீன் வரும். குறிப்பாக இன்டர்வல் சீனு, கிளைமேக்ஸு, இன்ட்ரடக்ஷன், இது மாதிரி கூஸ் பம்ப்ஸ் புல்லரிக்கக்கூடிய காட்சிகளை வைப்பாங்க. அது எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் இதுதான் பேட்டர்னாக இருக்கும். படம் ஆரம்பிக்கும் போது நல்லா கிராஃப் ஏறும், அடுத்து அப்படியே ஸ்லோவாகும். ப்ரீ இன்டர்வல் சீக்வன்ஸ் அப்படின்னா மறுபடியும் பீக் எடுக்கும், இன்டர்வலுக்கு அப்புறம் அப்படியே ட்ராப் ஆகும், கிளைமேக்ஸ். இதுதான் பேட்டர்ன். ஒரு படத்தில் இப்படி தான் ஃப்ரேம் பண்ணுவாங்க. ஆனால் நேற்று அண்ணாமலை பேசினது பேசல பேச ஆரம்பிச்சதுலேருந்து பேசி முடிக்கிற வரைக்கும் கூஸ் பம்ப்ஸுங்க. மோடிஜியை பற்றி பேசும்போது புல் அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி ஒரு பிரில்லியண்டான ஸ்பீச் அண்ணாமலை கொடுத்துருக்காரு. குறிப்பாக அவர் பேசினதுல இப்போ புத்தினு, கிம் ஜாங் உன் இவங்கெல்லாம் ஒரு வெளிநாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய டாய்லெட்டை கலெக்ட் பண்ண கூட ஒருத்தவங்க வருவாங்களாம். டாய்லெட்டை கலெக்ட் பண்ண ஒருத்தவங்க வருவாங்க. என்ன காரணம் தெரியுமா? அவங்களுடைய டாய்லெட்ல இருந்து அவங்களுடைய உடல்நிலை குறித்து ஆய்வு செய்து உடல்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு விஷம் வச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த அளவுக்கு யோசிக்கிறாங்க. கிம் ஜாங் உன் ஒரு இடத்துல புத்தினை சந்திச்சுட்டு கிம் ஜாங் உன் புறப்பட்டோன்னே அவர் கூட வந்தவங்க அவர் உட்கார்ந்த இடத்த வந்து கிருமி நாசினி போட்டு துடைக்கிறாங்க. ஏன்னா டிஎன்ஏ கிடைச்சிருச்சுன்னா, எங்க தலைவருடைய டிஎன்ஏ கிடைச்சிருச்சுன்னா அப்படின்னு அப்படி யோசிக்கிறாங்க. இன்னைக்கு மோடி வேர்ல்டு லீடர், அவரே ஒரு வெளிநாட்டுக்கு போறாரு அப்படின்னா எவ்வளவு பாதுகாப்பு வேணும், எவ்வளவு விஷயங்கள் வந்து நடந்துக்கிருக்கு நாட்டில். இங்கே காங்கிரஸ் உட்காந்துக்கிட்டு ஏன் இவ்வளவு செலவு அவ்வளவு செலவு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கதறாங்க, ஏன் தற்கொலை மாதிரி பேசுறாங்க அப்படின்னு அண்ணாமலை நேற்று ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருந்தாரு. அமெரிக்காவுடைய அதிபர் இங்கே வந்து இறங்குறாருன்னா மூணு விமானத்துல வந்து இறங்குவாங்க. ஒரு விமானத்துல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அமெரிக்க அதிபருடைய கார் தான் ஃபர்ஸ்ட் இறங்குமா. ஏன் இங்கே கார் இல்லையா? ஏன் அந்த கார்ல இறங்குறாங்க? எல்லாம் சேஃப்டி. இந்தியாவில் ஒரு ஹோட்டலில் தங்குறாருன்னா, ட்ரம்ப் தங்குறாருன்னா அவருடைய அந்த அறை இருக்குல்ல, அதை சுற்றி பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிடுவாங்களாம், ஒரு துணியை வச்சு மூடிடுவாங்களாம். எந்த ஒரு எலக்ட்ரானிக் வெளியிலிருந்து எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைசஸும் உள்ள வந்து ஒர்க் ஆகாதான். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும். இங்கே உட்காந்துக்கிட்டு ஏன் அவ்வளவு செலவானுச்சு இவ்வளவு செலவானுச்சு அப்படின்னு காங்கிரஸ் பேசுறதை பார்க்கும்போது காமெடியா இருக்கு அப்படின்னு அண்ணாமலை பேசியிருக்காரு. அந்த பாயிண்ட் நல்லா இருந்துச்சு. இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, பங்களாதேஷ் நேபாளத்துலலாம் எப்படி கலவரம் வன்முறையெல்லாம் நடந்திருக்கு. நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கே ஆய்வு செய்யும் போது அங்கே இருக்கக்கூடிய என்ஜிஓக்களில் வரக்கூடிய பணம் நூற்றி முப்பது பர்சன்டேஜுக்கு மேலே அதிகரிச்சிருக்கு லாஸ்ட் ஒன் இயர்ல அப்படின்னு இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ வெளிநாடுகள்ல இருந்து என்ஜிஓ மூலமாக பணத்தை பெற்று இங்கே போராட்டத்தை தூண்டி விடுறது நடந்துக்கு இருக்கு. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள்ல இது நடந்துக்கு இருக்கு. இதை ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ஆப்பு வச்சாரு மோடி. ஃபெரா கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு என்ஜிஓக்கு பணம் வரணும் அப்படின்னா, வெளிநாடுகள்லேருந்து பணம் வரணும்னா அதை நாங்கள் மானிட்டர் பண்ணுவோம். எங்களுடைய பார்வையை தாண்டி ஒரு ரூபா கூட ஒரு டாலர் கூட இங்கே வர முடியாது. எதுக்கு யூட்டிலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுறாங்க. ஒரு சிஸ்டத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டார் மோடி அப்படின்னு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவ்வளவு சூப்பராக அண்ணாமலை பேசியிருக்காரு. நேற்று அண்ணாமலை பேசினதை கேட்டவங்களுக்கு ஒரு விருந்து தான், அவ்வளவு இன்ஃபர்மேஷன் அதில் கொட்டி கிடந்துச்சு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்கணும், இதை பார்க்கும்போது அண்ணாமலை மோடி அவர்கள் குறித்து பேசுறதை பார்க்கும்போது அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு, அண்ணாமலை பாஜக இருந்து விலக போறாரு அப்படின்னு சில பேர்லாம் சொல்றாங்க, பரப்பி விட்டுருக்காங்களே. அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறது தெரியுது. மோடியை சங்கடப்படுத்துற மாதிரி மோடிக்கு எதிராக அண்ணாமலை எப்போதுமே பண்ண மாட்டாரு, எப்போதுமே ஒரு இனிஷியேட்டிவை தொடங்க மாட்டாரு அப்படிங்கிறது உறுதிங்க. இப்போ தமிழக பாஜக நடக்கக்கூடிய சில இஷ்யூஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது சால்வ் ஆகும். அண்ணாமலை வெயிட் பண்றாரு, ஒரு நாள் நமக்கு காலம் வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தமிழகத்தில் பாஜகவை தனியாக வளர்க்கலாம், மோடியை இன்னும் ஸ்ட்ரென்த் பண்ணலாம், நம்ம மோடிஜி அவர்கள் வெற்றி பெற நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்னு அண்ணாமலை சிந்திக்கிறாரு. ஸோ அண்ணாமலை வெயிட் பண்ணி ஒரு நாள் பாஜகவை உயர்த்துவாரே தவிர தனியாக கட்சி ஆரம்பிக்கிறது இல்லை வேற கட்சியில போய் சேர்றது இதை பண்ணவே மாட்டாரு அப்படிங்கிறது நேற்று அண்ணாமலையுடைய ஸ்பீச்சை கேட்கும்போது புரிஞ்சிச்சு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, முப்பெரும் விழா நடந்துச்சுல கரூர்ல, முப்பெரும் விழா நடந்துச்சு. இப்போ அது குறித்து சில டிபேட்ஸ் வந்து நடக்குதுங்க. என்ன டிபேட்னா, அந்த முப்பெரும் விழாவுக்கு சேர் போட்டிருக்காங்களே, ஃபர்ஸ்ட்டு அந்த ஸ்டேஜுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சோஃபா வந்து போடப்பட்டிருக்கு. அந்த சோஃபாவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்ஸு, தொண்டர்கள் அமர்வதற்கு சேர்ஸு, திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் அமர்வதற்கு இது மாதிரி சோஃபா போடப்பட்டிருக்கு. இதுதான் சமூக நீதியா? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான இருக்கைகள் வைக்க வேண்டியது தானே, அதுதானே சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர்லாம் கொஸ்டின் கேட்க இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.